Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges admission சம்பந்தமான ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏற்கனவே அதே மாதிரி ஒரு வீடியோ பார்ட் ஒன் வீடியோ கொடுத்துருக்கேன். இது வந்து பார்ட் டூ. அதனால் மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்குது. எனக்கே பயங்கர ஆச்சரியம். ஸோ அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் உங்களுக்கு அதிலேயே கூட ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செப்பரேட் வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ அதனால் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறப்போ எந்த ஒரு வீடியோவும் அதில் சொல்ல இருக்கக்கூடிய விஷயம் எதுவுமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ரீச் ஆகும். அப்புறம் இன்னொரு விஷயம் ஒரு ரிக்வஸ்ட்டாகவே நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனல் வீடியோஸில் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட, வியூவர்ஸ் கேட்ட வந்து டவுட்டுக்கு வந்து எக்ஸ்பிளை ரிப்ளை கொடுத்துருக்கேன். அதையும் பாருங்கள். ஓகேவா? வீடியோ பாருங்கள், ரிப்ளை பாருங்கள். அந்த ரிப்ளை நீ உங்கள் மனசில் என்ன டவுட் இருக்கோ கேட்கலாம்னு நினைக்கிறீங்களோ அது வந்து வேற யாராவது கூட கேட்டிருக்கலாம், அதுக்கு நான் ரிப்ளை கூட பண்ணியிருக்கலாம். அதனால இந்த கமெண்ட் பாக்ஸில் உள்ளே போய் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு நாம வந்து என்ன ஆன்சர் பண்ணியிருக்கோம், ரிப்ளை பண்ணியிருக்கோங்கிறத கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக அந்த டவுட் கிளியர் ஆகிடும். இன்னொரு தடவை கேட்கணுங்கிற அவசியம் கூட இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ வந்து மொத்தம் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் ஒன் கொஸ்டின்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டது. ப்ளஸ் ஒன் என்ன அப்படின்னா, இது இந்த tngasa சம்மந்தம் இல்லாமல் ஒரு கொஸ்டின், அதை இதோடவே சேர்த்து சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க அந்த கேள்வி. மற்றபடி இருபது கொஸ்டின் வந்து இது சம்மந்தப்பட்டது, tngasa ug admission சம்பந்தமான கேள்விகள், அதுக்கான உரிய விளக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண கோர்ஸுக்கு மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இது நிறைய டைம் அதிலேயே சொல்லியிருக்கோம். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கில் எந்த காலேஜ் எந்த கோர்ஸ் கேட்டிருக்கீங்களோ அதில் அந்த காலேஜிலிருந்து தான் நீங்கள் கேட்ட கோர்ஸுக்கு மட்டும்தான், நல்லா அண்டர்லைன், நீங்கள் கே கேட்ட கோர்ஸுக்கு மட்டும்தான் அந்த காலேஜில் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அவங்க பிளான் பண்ணியிருக்கக்கூடிய ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ளே உங்கள் ரேங்க் இருந்ததுன்னா கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த காலேஜில் நீங்கள் அப்ளை பண்ண காலேஜுக்கு நீங்கள் கேட்ட கோர்ஸுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணணும். கவுன்சிலிங் போயிட்டு அங்கே உங்களுக்கு கிடைச்சதுன்னா, கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீங்கள் அட்மிஷன் வந்து ஃபீஸ் கட்டி சேர்ந்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது வந்து கியூஎம்சி குயின் மேரிஸ் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இல்லைன்னு போட்டிருக்கீங்க சார், ஆனால் அங்கே ஹாஸ்டல் இருக்குன்னு காமிக்குது வெப்சைட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஹாஸ்டல் டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் செப்பரேட்டாக நான் கொடுத்துருந்தேன். நான் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் ரெக்கார்டு படி இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். ஹாஸ்டல் டீட்டெயில், ஹாஸ்டல் வந்து எந்தெந்த காலேஜில் இருக்குது, இல்லை என்ன டைப் ஆஃப் ஹாஸ்டல், காலேஜ் ஹாஸ்டலா வெல்ஃபேர் ஹாஸ்டலா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலோடு கொடுத்துருக்கேன். அது எல்லாமே ஃபுல்லாக கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன். மற்றபடி குயின் மேரிஸ் காலேஜில் இருக்கா என்னங்கிற மாதிரி இல்லை அப்படின்னா இல்லை தான் கவர்மெண்ட் இன் ரெக்கார்டு படி. அப்படி ஏதாவது இருக்குன்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அந்த வெப்சைட்டில் போய் காலேஜினுடைய ஃபோன் நம்பர் எடுத்து நீங்களே டைரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் தான் நிறைய. அதாவது நானூறுக்கு என்னுடைய கட் ஆஃப் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா அல்லது கெமிஸ்ட்ரி கிடைக்குமா, ஃபிசிக்ஸ் கிடைக்குமா, பயாலஜி கிடைக்குமா? சைக்காலஜி கிடைக்குமா? ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஸோ வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து மார்க் வந்து நான் கட் ஆஃப் கம்மினாலாம் சொல்ல வரல. அதுவுமே நம்ம படித்து கஷ்டப்பட்டு தான் அந்த மார்க்கை வாங்க முடியும். ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் கோயம்புத்தூரே தான் வேணுங்கிற மாதிரி, பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுங்கிற மாதிரி அதையே அடம் பிடிக்கிறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர், இல்லைன்னா பிரசிடென்சி. இந்த தவிர வேற சாய்ஸே நம்ம சேனலில் கேட்கல. அல்லது அவங்க மனசில் இருக்கோ என்னவோ, அல்லது நம்ம சேனலில் அது மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ரெண்டு காலேஜ் தவிர வேற காலேஜுக்கு அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம க சேனல் வீடியோஸை பார்க்கறது இல்லையோ என்னன்னு தெரியல. இந்த ரெண்டு மட்டுமே தான் கேட்குறாங்க. காம்படிஷன் நான் வேற ஒன்றும் சொல்லலை, நீங்கள் கேட்குறத வந்து நான் தப்பாக சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம கண்டிப்பாக விருப்பப்படலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது ரெண்டுமே பயங்கர காம்படிஷன். எப்பவுமே அப்ளிகேஷன்ஸ் நிறைய வரும். அப்போ கட் ஆஃப் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அப்படி கொடுத்துட்டே போவாங்க. ஸோ அதை பொறுத்து தான். ஆனால் ஓரளவுக்கு என்ன சொல்லலாம்னா ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லலாம். அதனால அவங்களுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணியிருக்கேன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோர்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால அதை மட்டுமே நம்பிட்டு இருக்க வேண்டாம். வேற காலேஜ் சாய்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த காலேஜை பற்றியும் கோ த்ரூ பண்ணிட்டே வாங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின் வந்து ஸ்டாம்ப் சைஸ் போட்டோ தேவைப்படுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வேணும். ஸ்டாம்ப் சைஸ் போடுறதுனால நீங்கள் ஒரு நாலு காப்பி எட்டு காப்பி போட்டு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாம்ப் சைஸ் போட்டோவை விட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கண்டிப்பாக வேணும். அடுத்து அஞ்சாவது வந்து பேரண்ட்ஸ் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணுமான்னு கேட்குறாங்க. அது வந்து மஸ்ட் இல்லை, ஓகே, கட்டாயம் கிடையாது. சில காலேஜில் பேரண்ட்ஸோட வாங்கன்னு சொல்லுவாங்க. சில காலேஜில் வந்து கவுன்சிலிங் இன்ஃபர்மேஷனில் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர வேண்டான்னே சொல்லுவாங்க. ஓகேவா, வர வேண்டானே சொன்னால் நீங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டாம். இல்லை அதை பற்றி எதுவுமே சொல்லலைன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போனாலும் பேரண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு ஹாலில் வெயிட் பண்ண வெயிட் பண்ணணும், அல்ல காலேஜுக்கு வெளியே கிரவுண்டில் மரத்துக்கடியில் தான் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா கவுன்சிலிங் நடக்கிறப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் வேணும்னா கூட்டிகிட்டு போகலாம். அப்போ ஆனால் அவங்க வந்து காலேஜில் தான் கீழே தான், அதாவது கிரவுண்ட்லேயோ மரத்துக்கடியிலையோ தான் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அடுத்து வந்து முந்நூற்றி ஐம்பத்தோரு mark cut off B C BCom பிரசிடென்சியில் கிடைக்குமா? இப்போ தான் நான் பிரசிடென்சி பற்றி சொன்னேன். பிகாம் வந்து சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சீட்டு அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன் பிகாம் சீட் எந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அல்லது அதை நான் பார்த்துட்டு கூட என்னோட வீ வீடியோவில் சொல்கிறேன். ஸோ த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எண்பது வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முந்நூற்றம்பதுங்கிறது வந்து பிரசிடென்சி கிடைக்குமாங்கிறது என்னால் ஒரு நெகட்டிவாக சொல்ல முடியலை. அதனால் ரேங்க் லிஸ்ட் மட்டும் பார்க்கலாம். அடுத்தது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு நானூறுக்கு அதுக்கு கிடைக்குமான்னு ஜென்ரலாக கேட்டிருக்காங்க. ஓகேவா, அதாவது எந்த கோர்ஸு, எந்த கம்யூனிட்டி அல்லது எந்த காலேஜ்னால எதுவுமே சொல்லலை. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்னா முந்நூற்றம்பத்தி ஏழுங்கிறது அற்புதம், அருமையான ஒரு கட் ஆஃப் தான். அது வந்து தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அந்த காலேஜில் எந்த காலேஜு கம்யூனிட்டிங்கிறதெல்லாமே தெரிஞ்சதுன்னா ஓரளவுக்கு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா P G P G government arts and science colleges எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்குறாங்க. இன்னும் யூஜியே முடியல ப்ரோ, அதனால் அதுக்குள்ளே பிஜிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜிக்கெல்லாம் இன்னும் ரிசல்ட் வரல, சில யூனிவர்சிட்டிஸ் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் முடியணும். முடிஞ்சதுக்கப்புறம் பேப்பர் திருத்தி ரிசல்ட் வரணும். ஆனால் அந்த ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. போன வருஷம் கூட ரிசல்ட்டு யூஜி ரிசல்ட் எல்லாம், ஏன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ஒவ்வொரு மாதிரி ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க. ப்ளஸ் டூ பிரச்சனை இல்லை, தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு பூரா ஸ்டேட் போர்டு எல்லாம் ஒரே டைமாக ரிசல்ட் வந்துடும். ஆனால் யூனிவர்சிட்டி வந்து ரிசல்ட்டு வேற வேற நாளில் வரும். அதனால ரிசல்ட் வரைக்கும் tngasa வந்து பிஜி அட்மிஷனுக்கு வந்து ஆன்லைன் ஓப்பன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. யூஜி முடிஞ்ச உடனே அது வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேவா? இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி டிமாண்டட் கோர்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுங்க sir, government arts and science காலேஜ்லன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் அது நான் என்னங்கிறத தனியாக செப்பரேட் ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து இரநூத்தி அறுபத்தி நாலு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களும் காலேஜ் மெயின்டைன் பண்ணல, கம்யூனிட்டி மெயின்டைன் பண்ணல. ஆனால் இரநூத்தி தொண்ணூற்றி நாலுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கும். ஏன்னா maximum government arts and science காலேஜஸ்ல இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தி நாலு காலேஜில் மேக்ஸிமம் காலேஜில் இருக்கு. ஆனால் வந்து எல்லாமே டாப் காலேஜுங்கிற மாதிரி ஒரு பத்து காலேஜுக்குள்ளே ஒரு நாலு காலேஜுக்குள்ளேயே நீங்கள் மைண்ட் செட் வச்சுருந்தீங்கன்னா கிடைக்காம போயிடும். அப்புறம் வாய்ப்பு உங்களுக்கு நீங்கள் மிஸ் பண்ண வேண்டிய மாதிரி ஆகிடும். அதனால நீங்கள் வேற காலேஜும் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதையும் வந்து ஒரு மைண்ட் செட்ல இப்போயே கொண்டு வந்துருங்க. சப்போஸ் இது கிடைக்கலன்னா இது இல்லை, இந்த காலேஜ் இல்லைன்னா இந்த காலேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வந்துருங்க. அப்போதான் ஒரு அப்செட் ஆகாது. அடுத்து வந்து முந்நூற்றி பத்தொன்பது லோ கட் ஆஃபாக இருக்கு, கிடைக்குமான்னு கேட்குறாங்க. முந்நூற்றி பத்தொன்பதெல்லாம் லோ கட் ஆஃப்க்கு இல்லை பிரதர் அல்லது சிஸ்டர், ஆனால் நல்ல மார்க்கு. அதனால வந்து நீங்கள் கேட்ட கோர்ஸு நீங்கள் எதிர்பார்க்குற காலேஜில் அந்த கம்யூனிட்டி பொறுத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் வந்து முந்நூற்றம்பது கட் ஆஃப் பிசி, அதில் கெமிஸ்ட்ரி சீட்டு கிடைக்குமா அப்படின்னு. கெமிஸ்ட்ரி சி கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் வந்து பழைய காலேஜில் வந்து நிறைய எல்லா காலேஜ்லையும் இருக்கும். இப்போ புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஆரம்பிக்கப்பட்ட காலேஜ்லையும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இப்பெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் நிறைய காலேஜில் இருக்குது. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எந்தெந்த காலேஜில் இருக்குங்கிறதெல்லாம் செப்பரேட்டாக நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வச்சு பார்க்குறப்ப முந்நூற்றம்பது வந்து சூப்பரான ஒரு கட் ஆஃப் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? அடுத்து முந்நூற்றி எட்டு பிஏ கோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பிரசிடென்சி காலேஜுக்கு கிடைக்குமான்னு. எந்த கோர்ஸ்ன்னு சொல்லலை. பிஏ அப்படின்னா நிறைய political science, psychology, public administration தான் எய்ம் பண்ணுறாங்க. அந்த கோர்ஸு முந்நூற்றி எட்டுக்கு கொஞ்சம் டவுட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் வேற ஏதாவது பிஏ கோர்ஸாக இருந்ததுன்னா கிடைக்க வந்து சான்ஸ் இருக்குது. அடுத்து ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் வந்து அப்ளை பண்ணிட்டேன் சார், ஆனால் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு தெரியுது. அருமையான கேள்வி, கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் தெரியாது. அப்ளை பண்ணி முடிச்சாச்சு, ஆனால் அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம சேனல் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகேவா? இல்லை வேற சேனல் பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி பார்க்குறப்போ என்னன்னா நீங்கள் வந்து அடுத்தது ரேங்க் லிஸ்ட் தான் வரப்போகுது. ஓகேவா? இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க, காலேஜுக்கு வந்துடும். அந்த காலேஜ் கவுன்சிலிங் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அதனால ரேங்க் லிஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். அந்த ரேங்க் லிஸ்ட் உங்கள் பேர் இருக்கிறது எந்த ரேங்க்குங்கிறத பார்த்து வச்சுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ண காலேஜ்லேருந்து கவுன்சிலிங் வருதான்னு பார்த்துட்டு இருக்கணும். எப்படி பார்த்துட்டு இருக்கணும்னா, எப்படி நமக்கு தெரியும்னா, நான் முதல்ல ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். மொபைலை பார்த்துட்டு இருக்கேன். மொபைல் உங்ககிட்டயே இருக்கட்டும். இமெயிலை வந்து அப்படியே டெய்லி ஒரு பத்து தரம் இமெயிலை பார்த்துக்கிட்டே இருங்க, எப்போ வேணால் வரலாம். அல்லது வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் கூட போடலாம். அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தான் நீங்க பண்ணணும். ஓகேவா? அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து எங்கிட்ட இருக்கு, ஆனா இன்கம் வந்து மாத்தி என்ட்ரி பண்ணிட்டேன், ப்ராப்ளம் வருமா அப்படின்னு. ப்ராப்ளம் வராது. ஓகேவா? அடுத்து வந்து அப்ளை அப்ளைல அப்ளை பண்ற அப்ளிகேஷன்ல வந்து நேம் வந்து கேபிட்டல் லெட்டர் போடுறதுக்கு பதிலாக ஸ்மால் லெட்டர்ல போட்டுனேன், டவுட் ப்ராப்ளம் வருமானு கேட்குறாங்க. வராது. அடுத்தது வந்து சென்னையில வந்து மூணு காலேஜ் போட்டிருக்கேன், இப்போ கவுன்சிலிங் வருதுன்னா நாம் அந்த காலேஜுக்கெல்லாம் நேர்லயே தான் போகணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட இன்னொரு கேள்வி கூட கேட்டிருக்காங்க, என்னன்னா நான் வேற நான் இருக்கக்கூடிய மாவட்டத்தை விட வேற டிஸ்ட்ரிக்ட்ல வந்து காலேஜ் எல்லாம் போட்டிருக்கேன், அப்போ கவுன்சிலிங் வருதுன்னா நான் அங்கேயே போகணுமான்னு. கண்டிப்பா நீங்க எந்த காலேஜ் போட்டிருக்கீங்களோ அந்த காலேஜ்ல இருந்து கவுன்சிலிங் வர சொன்னா அந்த காலேஜுக்கு நேர்ல போய் தான் அட்டன் பண்ணணும். அதுல எந்த டவுட்டும் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி கவுன்சிலிங் வர்றப்போ நீங்க பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சார் ரெண்டு பேப்பர் அப்ளிகேஷன்ல வந்து ரெண்டு சப்ஜெக்ட் மார்க்கை தப்பா என்ட்ரி பண்ணிட்டேன், பிரச்சனை வருமானு. கண்டிப்பா பிரச்சனை தான். நீங்க மார்க் அதிகமா போட்டுட்டீங்களா குறைவா போட்டுட்டீங்களான்னு தெரியல. நீங்க என்ன மார்க் போட்டிருக்கீங்களோ அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் வரும். அந்த ரேங்க் லிஸ்ட் படி உங்களுக்கு கவுன்சிலிங்கை கூட வர சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க அங்க போய் நீங்க அப்ளை அப்ளிகேஷன்ல இருக்கிற உங்க மார்க்கையும் இங்க நீங்க மார்க் ஷீட் கொண்டு போறீங்கல்ல, ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் டுவெல்த்து, அதையும் கம்பேர் பண்ணி பார்த்து மார்க் மிஸ்டேக் இருந்ததுன்னா கரெக்டான கட் ஆஃப் அவங்க கண்டுபிடிப்பாங்க. அப்போ அந்த அவங்க எதிர்பார்க்குற கட் ஆஃப்குள்ள உங்களுக்கு வரலன்னா ரிஜெக்ட் ஆயிடும். மார்க் கரெக்டா கண்டிப்பா என்ட்ரி பண்ணணும். மார்க்கும் கம்யூனிட்டி தான் முக்கியம்னு நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன் நம்ம சேனல்ல. அதனால கண்டிப்பா அந்த கவுன்சிலிங் வர்றப்ப அங்க போறப்ப உங்களுக்கு மார்க்குக்கு வாய்ப்பா இருக்கு. ஓகேவா? இல்லது நீங்க மார்க் அதிகமா வாங்கியிருக்கீங்க, உதாரணமா எண்பத்தி ரெண்டு வாங்கியிருக்கீங்க, அறுபத்தி ரெண்டு தானே என்ட்ரி பண்ணிட்டீங்க, அது தப்பு தானே. அதிகமா போட்டாலும் தப்பு தான், மார்க் குறைவா என்ட்ரி பண்ணாலும் மிஸ்டேக் தான். அப்ப குறைவா போட்டீங்கன்னா அப்ப உங்களுக்கு கட்டா மார்க் கம்மியா இருக்கும் இல்லையா? அதனால சில வாய்ப்புகள் இழக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால கரெக்டா என்ட்ரி பண்ணி ஆகணும். பண்ணியாச்சு, உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாத்துக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன் போட்டேன், இப்போ அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமானு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு அப்ளிகேஷன் வந்து வேற யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து போட்டிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி, இதுதான் இருபதாவது கொஸ்டின். இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்களே சார். அப்ப இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்றப்ப இருபத்தி எட்டு வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவுன்சிலிங் நடக்குது. அப்ப ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரேங்க் லிஸ்ட் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்களா அல்லது எல்லா கேட்டகரிக்கும் ரிலீஸ் பண்ணுவாங்களா? நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அருமையான ஒரு கொஸ்டின், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கிளியர் பண்ணிக்கிறதுக்காக இது மாதிரி டவுட் வந்து ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து ரேங்க் லிஸ்ட் இருபத்தி ஏழு வந்தாதான் தெரியும். ஏன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து இருபத்தி ஏழு ரிலீஸ் பண்றாங்க. இருபத்தி எட்டுல இருந்து முப்பதாம் தேதி மே வரைக்கும் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் கவுன்சிலிங் நடக்குது. மற்ற ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து ஜூன் பத்தாம் தேதி தான் ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ நடுவில் வந்து ஒரு பத்து நாள் கேப் இருக்கிறதுனால ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரேங்க் லிஸ்ட்டை மட்டும் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் மற்ற கேட்டகரிக்கு ஜென்ரல் கேட்டகரிக்கான ரேங்க் லிஸ்ட்டை பின்னாடி நடுவில் கூட ஒரு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி கூட ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் முதல்ல எல்லாம் அப்படி இல்லை. ஸ்பெஷல் கவுண்டிங் வந்து கவுன்சிலிங் ஸ்பெஷல் கவுன்சிலிங்கான ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்த நாள் அது கவுன்சிலிங் முடிஞ்ச அடுத்த நாளே ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? இப்போ கேப் ஒரு டென் டேஸ் இருக்கனால ஒரு டவுட் இருக்கு. இருந்தாலும் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் வரட்டும், அதை பார்த்தா தான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஸோ இருபது கேள்விக்கான சொது விஷயத்த சொல்லிட்டேன். இப்போ வந்து இருபத்தி ஒன்று பிளஸ் ஒன்று ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதுக்கு சம்மந்தப்படாத ஒரு விஷயம். பாரதியார் யூனிவர்சிட்டியில பிஜி கோர்ஸ் ஜாயின் பண்றதுக்கான அட்மிஷன் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து ஃபுல் டீட்டெயிலோட சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. நிறைய டைம் கேட்டாங்க. நான் ஏற்கனவே அதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். ஓகேவா? எல்லாமே பார்த்து வச்சுட்டேன். வீடியோ ரெக்கார்ட் பண்றது மட்டும்தான் பெண்டிங். ஆனால் இந்த tngasa ug admission சம்பந்தமான வீடியோ சீரிஸ் கொடுத்துட்டே இருக்கிறதுனால அதை கொடுக்க முடியாம இருக்கு. ஸோ மேக்சிமம் உடனே நான் அதை கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். இல்லைனாலும் B dash U dot A C டாட்ங்கிற பாரதியார் university official website போனீங்கன்னா நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல் கேட்குறாங்க. ஏன்னா நம்மகிட்ட சார் நீங்கள் வந்து ஷார்ப்பாக நீங்கள் கொடுப்பீங்க, அது நமக்கு புரியும், அதனால அதை கொடுங்கன்னு சொல்லி ஸோ நான் வந்து கொடுக்கறதுக்கு கூடிய விரைவில் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? Thank you very much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.